Tamil reports நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார், தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து. தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி, மோடி குறிப்பாக பல்வேறு நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். இது 10 ஆண்டுகளில் வந்து பாராளுமன்ற நிலைக்குழு, கூட்டுக்குழு அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தினதே இல்லை. பல்வேறு மசோதாக்களை வந்து நினச்ச மாதிரி நினச்ச நேரத்தில் ஒட்டுமொத்த எம்பிக்களையும் சஸ்பெண்ட் பண்ணிலாம் இவங்க நிறைவேற்றியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வக்ஃபு போர்டு நிமித்தமாக கொண்டு வரக்கூடிய வக்ஃபு போர்டு திருத்தச் சட்ட மசோதா வந்து நிலைக்குழுக்கு அனுப்பப்பட்டிருக்குது. எதிர்க்கட்சிகளுக்கு கிடைத்த ஒரு வெற்றி அப்படியா, அதை அப்படி பார்க்கிறதா, இல்லை வேறு வழி இல்லை, பாஜக இதுக்கப்புறம் இப்படி தான் அவங்க போய் ஆகணும், ஏன்னா கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடியவங்களுக்கே இவர்கள் கொண்டு வரக்கூடிய பல்வேறு சட்டங்கள் வந்து திருப்தி கிடையாது, அதனால் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு புறம் பாஜக கட்சிகள் இருக்கக்கூடிய எம்பிக்களே அமித்ஷாவை பார்த்து சில விஷயங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறாங்க, எங்களுக்கு இது பிடிக்கல, இதை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி. பல பல கலைபுரங்களுக்கு மத்தியில் மோடியை பல நாளாக காணோம், அவர் எங்கே இருக்காருன்றதும் தெரியல. இதை எப்படி தோழர் பார்க்குறீங்க?
ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்கு பிஜேபி தள்ளப்பட்டிருக்குதுன்னு பாக்குறேன். அதாவது நீங்க சொன்ன மாதிரி 10 ஆண்டுகளா, கடந்த 10 ஆண்டுகளா இவங்க கொண்டு வந்தது வெறும் குரல் வாக்கெடுப்புல அல்லது மற்றவர்கள் எல்லாம் எதிர்கட்சியெல்லாம் வெளியில அனுப்பிச்சுட்டு அல்லது தகுதி நீக்கம் பண்ணிட்டு இது எந்த வகையிலனாலும் பண்ணாங்க. அதற்கு ஒரே காரணம், எங்கள்கிட்ட மெஜாரிட்டி இருக்கு, மக்கள் மேண்டேட்டரி எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, அதனால நாங்க செய்யறோம், மக்கள் எங்களை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து சொன்னாங்க. ஆனால் இந்த முறை வந்து மக்கள் பெருவாரியாக இவர்கள் நிராகரிச்சிருக்கிறாங்க. அதனுடைய விளைவாகத்தான் இது வந்து நடக்குது. நீங்க என்னதான் கூட்டணி ஆட்சியை கொண்டு 2 கட்சிகளை தாஜா பண்ணி அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி இந்த ஆட்சி அமைச்சாலும் அந்த நலன் சார்ந்த, மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள்ல இந்த கூட்டணி கட்சிகளே கூட எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது வந்து மக்கள் நலன் சார்ந்து நடக்குது. அவர்களுடைய தனிப்பட்ட நலன், அந்த மாநிலத்துல அவங்க மீண்டும் ஆட்சி அமைக்கணும், தொடர்ந்து ஆட்சி நடத்தணும், இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு. இதுதான் நம்ம முன்கூட்டியே கணிச்சு சொன்னோம், இது மாதிரி சிக்கல்கள் வரும். அது வந்து இன்னைக்கு வந்திருக்கு. 10 ஆண்டுகளா அவசர சட்டம் போன்ற பல சட்டங்களை கொண்டு வந்த இவர்களால இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்துக்குள்ள 2 அவையிலையும் நிறைவேற்ற முடியல. அதனுடைய விளைவாகத்தான் நாடாளுமன்ற நிலைக்குழுக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. நிலைக்குழுக்கு கொண்டு போக சொல்லி கூட்டணி கட்சியில் இருக்கிற சந்திரபாபு நாயுடே சொல்றாரு. சந்திரபாபு நாயுடுவினுடைய எதிர்கட்சியாக இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டி மாநிலங்களவையில இதை வந்து ஆதரிக்கலன்னு பாக்குறோம். இதே போன்று பல இடங்கள்ல எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஆதரிக்க மாட்டாங்க. அப்படிதான் நம்ம தமிழ்நாட்டுல எதிர்கட்சியா இருக்கிற எடப்பாடி இதற்கு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று அறிக்கை விட்டிருக்கிறார். வரவேற்கத்தக்கது. இந்த மாதிரியான பல மாநிலங்கள்ல மாநிலங்களவையில இருக்கிற உறுப்பினர்கள் இதற்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க. இந்த நிலைமையில தான் நிலைக்குழுவுக்கு போகுது. நிலைக்குழுவுல அனைத்து கட்சியினருக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்படும். குறிப்பா எதிர்க்கட்சி தலைவர் அதில் தவிர்க்க முடியாத சக்தியாக இருப்பாரு.
எதுக்கு
இப்ப அவருக்கு அவங்கெல்லாம் பேசி ஆலோசிச்சு இது சரியா தவறா, அல்லது குறைந்தபட்சம் அதுல இஸ்லாமியர்களுக்கு எதிரான விஷயங்கள் இருந்தா அதை மாற்றிட்டு தான் வந்து அதை செய்ய முடியும். இப்ப இதெல்லாம் நீங்க வந்து முத்தலாக் எடுத்தீங்க, பாபர் மசூதி எடுத்தீங்க, இப்படி வரிசையா சிஏஏ சட்டத்துல இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களா மாற்றுறதுன்னு இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு வன்முறையை தூண்டுவதன் மூலமா இந்துக்களை கன்சாலிடேட் பண்ற ஒரு அரசியலை முன்னெடுத்ததை இனிமேல் இந்த எதிர்க்கட்சிகள் பார்த்து கொண்டு அமைதியாக இருக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
இது வந்து இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக அமையும். இப்போ நீங்க அதாவது நீங்க வந்து இஸ்லாமியர்கள் பிரச்சனையே பேசுறீங்க, இஸ்லாமியர்களுக்கு உள்ள பலர் வந்து ஏழைகளா இருக்கிறவங்க பாதிக்கப்படுறாங்க, அதனாலதான் நாங்க இந்த சட்டத்திட்டத்தை கொண்டு வர்றோம் அப்படின்லாம் பிஜேபி தரப்புல இருந்து சொல்றாங்க.
ம் ம்
அந்த பிஜேபி இந்த முறை பார்லிமெண்ட்ல எத்தனை தொகுதிகள்ல பிஜேபி கேண்டிடேட் இஸ்லாமிய கேண்டிடேட்டை நிறுத்துனாங்க அப்படின்னு ஏதாவது கணக்கு சொல்ல முடியுமா? இன்னைக்கு எத்தனை எம்பிக்கள் இஸ்லாமியர்களுக்கு, அமைச்சர்கள் இஸ்லாமியர்களா இருக்கிறாங்க? ஏன் நீங்க வந்து நிர்மலா சீதாராமன் எம்பில நிக்கல, பார்லிமெண்ட்லயே நிக்காம 2 முறை அவங்க வந்து நிதியமைச்சர் ஆயிருக்காங்க.
ம்.
அது போன்று ஒரு இஸ்லாமியர்களை கூட்டு வந்து நிதியமைச்சர் ஆக்கலாம்.
இல்லை, அவங்க இது வரைக்கும் நின்னதே இல்லை, இது வரைக்கும் நின்னதே கிடையாது.
ஆமா, இது வரைக்கும் நின்னதே இல்லை. அதே போல ஒரு இஸ்லாமியரை கூட்டிட்டு வந்து நீங்க வந்து ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கலாமே. இவ்வளவு இஸ்லாமியர்கள் மீது இவ்வளவு அக்கறை உள்ளவங்க அப்படி ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கலாமே.
ம் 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 ம்
இப்போ ராம்விலாஸ் பாஸ்வான் போன்ற பெரிய தலித் லீடர்களை உங்களை நீங்க உள்வாங்கி கொண்ட மாதிரி தமிழ்நாட்டுல கூட உங்களுக்கு சில ஆதரவான இஸ்லாமிய சக்திகள் இருக்கிறாங்க. வேலூர் இப்ராஹிம் போன்ற ஆட்கள் இருக்கிறாங்க.
ம். அவரு கூட கொடுத்துருக்கலாம் ஒரு அமைச்சர் பதவி.
அவரு கூட ஒரு அமைச்சர் பதவி கொடுத்திருக்காங்க. அவர் சொல்லுவார்ல, இந்த இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான சட்டம் தான் அப்படின்னு மக்கள்கிட்ட ஏதாவது பரப்புரை பண்ணுவார்ல. இது வரைக்கும் நீங்க எந்த ஒரு விஷயமும் அந்த மாதிரி பண்ணதில்லை. அப்போ இதுல என்ன உள்நோக்கம் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி.
ம்
இந்த இஸ்லாமியர்கள் வைத்திருக்கிற இந்த பெரும் நிலங்களை பறிப்பதற்கான முயற்சி அப்படிங்கிறதான் இவர்களுடைய குற்றச்சாட்டு, வக்ஃபோர்டுடைய குற்றச்சாட்டு.
ம்
நீங்க இன்னும் சொல்ல போனா தாஜ்மஹால் இருக்குல்ல, தாஜ்மஹால் வக்ஃபோர்டுக்கு சொந்தமான நிலம்னு சொல்றாங்க. இப்ப தாஜ்மஹால் மீது இவங்க ஏற்கனவே குறி வைத்திருக்கிறார்கள்.
ம்.
எப்படி வந்து
அது கீழே ஏதோ லிங்கம் இருக்கு, பேரை மாற்றணும்.
ஆமா பாபர் மசூதி இடிச்சாங்களோ, கீழே வந்து பேஸ் ராமர் கோயிலுக்கான பேஸ் இருந்துச்சு. அதெல்லாம் எந்த நீதிமன்றத்திலும் நிரூபிக்கப்படலை. அது வந்து மக்களுக்கு திரும்ப திரும்ப நம்ம சொல்லி ஆகணும்.
ம்
நீதிமன்றம் அப்படிலாம் ஒன்று இருந்ததாக சொல்லல. இது அப்படி ஒன்று இல்லை. ஆனாலும் இது வந்து இந்து நம்பிக்கையா இருக்கு.
ம்.
அதனால அதாவது எப்படி கற்பழிச்சவனுக்கே தாலி கட்டி வச்ச கதை தான் அந்த கதையை தவிர வேற ஒன்றும் உண்மையான தீர்ப்பு, சட்ட நடைமுறைகளை பின்பற்றிய தீர்ப்புலாம் கிடையாது.
கட்டி வச்சிரு.
இது இந்தியாவின் அல்லது இந்துக்களின் கூட்டு மனசாட்சி கொடுத்த தீர்ப்பு தான். சட்ட நடைமுறைகளை பின்பற்றி கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையில கொடுக்கப்பட்ட தீர்ப்புலாம் கிடையாது.
ம்.
அது போலதான் இன்னைக்கு வந்து தாஜ்மஹாலுக்கு அடியில இது இருக்கு அது இருக்குன்னு பொருளையை கிளப்பி இப்ப அந்த வக்ஃபோர்டு நிலத்தை கைப்பற்றுறது, தாஜ்மஹாலை இடிக்கிறது, இது போன்ற திட்டங்கள் இவங்களுக்கு இருக்கு. RSS உடைய திட்டங்கள் இருக்கு. இந்துத்துவ சக்திகள் பலவும் அதை வந்து பல நேரங்கள்ல பேசியிருக்காங்கன்னு பாக்குறோம்.
ம்.
அதனுடைய ஒரு அடிப்படையாக இந்த சட்ட ரீதியாக இதை மாற்றுவது அப்படின்னு தான் இந்த சட்ட திருத்தங்களை கொண்டு வராங்க.
ம்.
ஒரு கலெக்டரே வந்து இதை முடிவு பண்ணிக்கலாம். அதாவது நீதிமன்றத்துக்கு போக தேவையில்ல, வக்ஃபோர்டு வாரியத்துக்கு போக தேவையில்ல.
ம்.
இப்ப நம்ம காவிரியில வந்து நல்லா அதுக்கு அனுபவம் இருக்கு.
ம்.
காவிரியில நம்ம 3-4 மாநிலங்களுக்கு பிரச்சனை இருக்கு. அதனால ஒரு வாரியம் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வாரியத்துல நம்ம பிரச்சனைகளை போய் சொல்லணும். அந்த வாரியம் யாருக்கு எவ்வளவு தண்ணி கொடுக்கணும்னு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி கொடுக்கும். அது போன்ற வக்ஃபோர்டு ஒரு வாரியம் வச்சிருக்கு. அந்த வாரியத்துல எழுகிற இஸ்லாமியர்களுக்குள்ள எழுகிற சிக்கலை, இந்த நிலம் தொடர்பான சிக்கல்களை அதுல பேசலாம். வாரியத்திலையும் தீர்வு காண முடியலன்னா நீங்க வந்து கோர்ட்டுக்கு போகலாம். அதுவும் அந்த சட்டத்துல இருக்கு. வக்ஃபோர்டு சட்டத்துல அதுவும் இருக்கு.
ம். ம்.
அப்ப அந்த நிலைமையில இப்போ வந்து இது எந்த நடைமுறையுமே தேவையில்லை, கலெக்டர் வந்து முடிவு பண்ணிக்கலாம். அப்போ கலெக்டர் வந்து ஒரு ஆர்டர் மூலமா இந்த நிலத்தை வந்து இவனுக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்லிட முடியும்.
ம்.
இப்போ எப்படி வந்து எஸ்சி மக்களுடைய பஞ்சமி நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குதோ, கிறிஸ்தவர்களுடைய நிலங்கள் பல இடங்கள்ல ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கோ, ஏன் இந்து அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற
ம். ஆமா, இப்போ இவ திமுக அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி மதிப்புல நிலத்தை மீட்டெடுத்தாங்கல்ல.
மீட்டெடுக்கிறாங்க. அதெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் தானே. அது யார் வேணா ஆக்கிரமிச்சிருக்கலாம்.
ம். ம்.
அது போன்ற இஸ்லாமிய நிலங்களும் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இந்த ஆக்கிரமிப்பு நிலங்கள்லாம் வந்து நீங்க ஒரு கலெக்டர் என்ன வேணா பண்ணிக்கலாம்.
ம்.
ஒரு கலெக்டர் முடிவு பண்ணி அதை வந்து அரசுக்கு சொந்தமாக்குறதா அல்லது ஆக்கிரமிப்பாளருக்கு சொந்தமாக்குவதா?
ம்.
ஏன்னா இவங்க ஆக்கிரமிப்பு பண்ணவனுக்கு தானே கோயிலே கட்டி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து இந்திய நாட்டினோட வரலாறு இல்ல, நம்ம ஒன்றும் புதுசா சொல்லல, ஒரு புது அஜெண்டாவெல்லாம் கிரியேட் பண்ணல.
ஆமா.
நீங்க வந்து அப்படிதான் ஏற்கனவே 500 வருஷமா நடந்துட்டு மசூதியை ஆக்கிரமிச்சுதான் வந்து இப்ப ராமர் கோயில் கட்டி கொடுத்துருக்கீங்க. அந்த அடிப்படையில இவங்க என்ன வேணா செய்வாங்க அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க.
ம். ம்.
கோர்ட்டு நடைமுறை கூட வேண்டாங்கிறது எந்த வகையான ஒரு சட்ட நடைமுறைன்னே நமக்கு தெரியல. அந்த மாதிரியான ஒரு நடைமுறை கொண்டு வந்தாங்க. இது நாடு முழுவதும் பெரிய எதிர்ப்பலையை உருவாக்கி இருக்கிறது. அதுதான் எதிர்கட்சிகள் உட்பட ஆளுங்கட்சிக்குள்ளேயே அவங்களுடைய கூட்டணி கட்சிக்குள்ளேயே இதற்கு ஆதரவு இல்லை. இப்போ பீகார்ல மற்ற இடங்கள்ல நம்ம ஆந்திர பிரதேசல எல்லாம் இஸ்லாமியர்கள் ஓட்டை வந்து அவங்க இழக்கணும்னு விரும்ப மாட்டாங்க.
ம்.
குறிப்பா ஆந்திர பிரதேசத்துல இவருக்கு எதிர்கட்சியில் இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டி இஸ்லாமியர்கள் வாக்கு இழக்கக்கூடாது என்பதற்காக மாநிலங்களவையில இதை நிராகரிச்சிட்டாரு.
கண்டிப்பா.
இதை நாங்க ஏற்க மாட்டோம்னு சொல்லிட்டாரு. நம்ம ஊர்ல எடப்பாடி அறிவிச்சிட்டாரு.
ம்.
எடப்பாடி போய் இதுல ரம்ஜான்ல எல்லாம் போய் கலந்துக்கிட்டு இஸ்லாமிய ஆதரவு முகமூடி எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ கடந்த காலங்கள்ல எல்லாத்துக்கும் கையெழுத்து
அவருக்கு பட்டம்லாம் கொடுத்தாங்கல்ல, சிறுபான்மை காவலன் பட்டம்லாம் கொடுத்தாங்க.
ஆமா கொடுத்தாங்க. ஏன்னா அவங்க எஸ்டிபிஐ அவங்களோட இந்த முறை கூட்டணியில இருந்தாங்க.
ஆமா,
அதனால அவங்க அந்த கொடுக்க வேண்டியது இருந்துச்சு. எஸ்டிபிஐ என்னன்னா அப்படி இவர் பெரிய செஞ்சுட்டாருங்கிறதுக்காக இல்ல, டிஎம்கேல நிறைய கூட்டணி கட்சிகள் அதிகமா இருக்கு, அவங்களுக்கு சீட்டு கிடைக்காது.
அகாமடேட் பண்ண முடியல,
ஆமா, அதனால இவங்க நிறைய சீட்டு கொடுப்பாங்கன்னு அங்க போனாங்களே தவிர உண்மையான அக்கறையில எடப்பாடி இருந்தது இல்ல. தமிழ்நாட்டின் மீதே அவர் அக்கறையோட இருந்தது இல்ல. கடந்த காலங்கள்ல எல்லாவற்றுக்கும் பிஜேபிக்கு ஆதரவா இருந்தாரு. அவரே இன்றைக்கு வந்து ஆமா,
சீட்டை காப்பாத்திக்கணும். அவர் சீட்டை காப்பாத்திக்கிறதுக்கு.
அவரே வந்து இன்னைக்கு வந்து இந்த சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாரு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படிங்கிறது இந்த பிஜேபிக்கு தொடர்ந்து ஆட்சி நடத்துவதுல மிகப்பெரிய சிக்கலா மாறுது அப்படின்னு நினைக்கிறேன். எந்த சட்டங்களையும் எந்த மசோதாக்களையும் இவங்க நாடாளுமன்றத்துக்குள்ள கொண்டு வந்து நிறைவேற்ற முடியாது அப்படிங்கிற இடத்துல தான் இன்றைக்கு வந்து இந்த நிதி இதுக்கு கூட்டுக்குழுக்கு கொண்டு போய் நாடாளுமன்ற நிலைக்குழுக்கு கொண்டு போயிருக்காங்க.
ம்.
நிலைக்குழுல விவாதிக்கப்பட்டு இது வந்து நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை.
ம்.
ஏன்னா இங்க எதிர்கட்சியினுடைய வலிமையான குரல்கள் அங்க எழுப்பப்படும்.
ம்.
அதை தான் தொடர்ந்து இப்போ காஷ்மீர் உடைப்பின் போது ப.
ம்.
சிதம்பரம் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் பேசியது, ஏன் இதை வந்து ஒரு நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனைய ஏன் வந்து நிலைக்குழு கொண்டு வரல, நாடாளுமன்ற நிலைக்குழுக்கு ஏன் கொண்டு வரல, ஏன் விவாதிக்கப்படல, ஏன் சட்ட ஆலோசனைகள் எடுத்துக்கொள்ளப்படல, நீங்களே முடிவு பண்ணி இவ்வளவு ஆண்டுகால 75 ஆண்டுகால பிரச்சனைய நீங்க ஒரு கட்சி வந்து முடிவு பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்றது எந்த வகையில நியாயம்னு கேள்வி எழுப்பினார்.
ம். ம்.
அது போன்ற நடைமுறைகள் இனிமேல் செய்ய முடியாது என்பதுதான் இன்றைய நிலைமை.
ம்.
தொடர்ந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக தோழர். இப்போ கிரீமி லேயர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உச்சநீதிமன்றம் பேச்சு எடுத்த உடனேயே பாஜக கட்சி பாகுபாடுமின்றி எல்லா கட்சியில் இருக்கக்கூடிய எஸ்சி எஸ்டி பிரிவினரை சார்ந்த எம்பிக்கள் இப்போ ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. இப்போ பாஜகவில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் வந்து அமித்ஷாவை பார்த்து இந்த கான்செப்ட் வேலைக்கு ஆகாது, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற ஒரு அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க. கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு மசோதாவை நிறைவேற்றணும், அதுக்கு ஒரு ஓட்டு வாக்குகள் வேணும் அப்படின்னா அமலாக்கத்துறையை வச்சு இப்போ மற்ற சின்ன சின்ன கட்சிகளெல்லாம் மிரட்டி அவங்க எப்படியோ காரியத்தை சாதிச்சிருவாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா அமலாக்கத்துறை வந்து உச்சநீதிமன்றம் லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்கிறாங்க. மணிஷ் சிசோடியா வந்து வெளியே வந்துட்டார். இப்போது அடுத்து விரைவில் செந்தில் பாலாஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் எல்லாருமே வெளியே வருவாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகளும் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போது ராகுல் காந்தி அவர்கள் கையில் எடுத்த அந்த சாதிவாரி அரசியல், ஓபிசி எஸ்சி எஸ்டி அப்படிங்கிற அந்த ஒற்றை விஷயம் பிஜேபிக்குள்ளேயே ஒரு பூகம்பத்தை கலப்புதோ அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் அந்த சாதி ரீதியான அந்த இடஒதுக்கீடு, சமூகத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய, சமூக அளவில் பின்தங்கியவர்களுக்கான அந்த இடஒதுக்கீடு என்பது சட்டமேதை அம்பேத்கரால் கொண்டு வரப்பட்ட ஒரு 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 சமூக ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுவதற்கான ஒரு முன்னெடுப்பு. அது பல முறை விவாதிக்கப்பட்டிருக்கு. சுதந்திரம் அடைந்து நாடாளுமன்றம் தொடங்குவதற்கு முன்பு பல முறை விவாதிக்கப்பட்டிருக்கு. அவர் இருந்தபோது பல விளக்கங்களை அவர் திரும்ப திரும்ப கொடுத்திருக்கிறார். முதல்ல இந்த கான்ஸ்டிடியூஷன் முன்வைத்து பேசும்போது பல முறை அவர் விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அந்த அடிப்படையில இது வெறும் பொருளாதார பிரச்சனை அல்ல, சாதி ஒழிப்பு பிரச்சனை அப்படின்னு பார்க்கணும். அப்படி இந்த கிரிமிலேயரை உள்ள கொண்டு வர்றதன் மூலமா அதனுடைய நோக்கமே, இடஒதுக்கீடுடைய நோக்கமே கெட்டு போகுதுங்கிறதா பிரச்சனை. இந்த பிரச்சனையை வந்து சரியாக இந்த 75 ஆண்டுகள்ல கடந்த ஒரு 10-20 ஆண்டுகளா இடஒதுக்கீடு பற்றிய புரிதல்கள் நாடு முழுவதும் ஏற்பட்டிருக்கு. எல்லா இடத்துலயும் இடஒதுக்கீட்டுக்கான போராட்டங்கள் வலுப்பெற்று வருது. அதாவது பங்களாதேஷில் நடந்த போராட்டம் மாதிரி புரிதலற்ற போராட்டம் கிடையாது. அந்தந்த சாதி குழுக்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும்ங்கிற போராட்டம் இந்தியா முழுக்க டெல்லி முதல் தமிழ்நாடு வரையிலும் நடைபெற்றுட்டு இருக்கு.
ம் ம் ம்
அதுல சிலர் வந்து இப்ப ராமதாஸ் போன்ற ஆட்களும் இருக்கிறாங்க, மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் இந்த இடப்பங்கீடு சரியாக சென்றடையவில்லை என்பது மற்ற சமூகங்கள் விழித்துக் கொண்டு போராடுகிற நிலைமை இன்னைக்கு வந்திருக்கு. அப்படிதான் ஓபிசி இடஒதுக்கீடுங்கிற ஒரு இடம் நம்ம வந்திருக்கோம்.
ம்
இன்னைக்கு 50% அந்த சீலை கூட நம்ம வந்து பரிசீலனை பண்ணணும் அப்படிங்கிற இடத்துக்கு பலரும் வந்திருக்காங்க. பல மாநில கட்சிகள் இந்த சீலை பரிசீலிக்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க.
ம்
அதை பற்றி விவாதத்தை முன்னெடுக்கிறாங்க. எவ்வளவு இடம் இருக்கோ அவ்வளவுக்கு போகலாம், 95 கூட போக முடியும் அப்படிங்கிற அளவுக்கு பேசுறவர்கள்லாம் வந்திருக்காங்க.
ம்
அதுல இப்ப நம்ம தமிழ்நாட்டுல திருமாவளவன் தொடங்கி நமக்கு பிஜேபியினுடைய ஆதரவாளராக இருக்கிற கிருஷ்ணசாமி வரை இந்த பிரச்சனையில நீங்க வந்து பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான இடஒதுக்கீட்டை காலி பண்ற அவர் வந்து கேட்கறது என்ன, எனக்கு வந்து இன்னொரு சமூக அந்தஸ்தை கொடுங்கன்னு தான் கேட்கிறாரு.
ம் ம் ம்
எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றி பிசிக்குள்ள போற, பிசிக்கு இடஒதுக்கீடு இருக்கு, இடஒதுக்கீடு இல்லாம கிடையாது.
ம் பிசிக்கு
நம்ம வந்து ஒட்டுமொத்த புரிதலே வந்து எஸ்சிக்கு கோட்டானாலே எஸ்சி தான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
ஆமாம்,
எஸ்சிக்கு மட்டும் இன்னைக்கு இடஒதுக்கீடு கிடையாது, பார்ப்பனர்களுக்கு.
ஆக்சுவலி அவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கு.
ஆமா, இன்னைக்கு வந்து பார்ப்பனர்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்கு. இன்றைக்கு சூழல்ல பார்ப்பனர்களுக்கும் இடஒதுக்கீடு இருக்கு.
ம்
அதனால அவர் வந்து கேட்கறது எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றணும், பிசியில சேர்க்கணுங்கிறதான்.
ம்
ஆனால் இடஒதுக்கீட்டுக்கு அவர் எதிராக எந்த காலத்திலும் இருக்க மாட்டாரு, இருக்க முடியாது.
ம்
ராமதாஸ் பிஜேபி கூட்டணியில இருக்கிறாரு. ராமதாஸ் இடஒதுக்கீட்டை காலி பண்ற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வாரா அப்படின்னா முடியாது.
ம் ம்
சந்திரபாபு நாயுடு பீகார்ல நிதிஷ்குமார் யாருமே ஏத்துக்க மாட்டாங்க. இன்னும் பல உத்தரப்பிரதேசத்துல பல இடங்கள்ல இவர்களோட கூட்டணி போட்டு ஆட்சியில இருக்கிறவங்க அல்லது மத்தியில கூட்டணியில பங்கு கொண்டவங்க, எதிர்கட்சியில இருக்கிறவங்க யாருமே இந்த சாதி ரீதியான சமூக ரீதியான இடஒதுக்கீட்டு மேல தாக்குதல் செலுத்துவது தெரிந்து கொண்டால் அதை வந்து அனுமதிக்க மாட்டாங்கங்கிற ஒரு இடம் வந்திருக்கு.
ம் ம் ம்.
இதுக்கு முன்னாடி எப்படி வேணா அதை பற்றி புரிதல் பெரிதாக இல்லாமல் இருந்த போது இவங்க என்ன வேணா சொல்லி ஏமாத்திட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அப்படி இருக்க முடியாது. அது வந்து இன்றைக்கு வந்து வெட்ட வெளிச்சமாக நாடாளுமன்றத்துல இரு அவைகளிலும் தெரியுது. மக்களவையில இதை நிறைவேற்ற முடியல.
ம்.
மக்களவையில கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, கூட்டணி கட்சிகள் உட்பட. சந்திரபாபு நாயுடு மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்காமல் இதை வந்து நிலைக்குழுக்கு அனுப்பணும்னு பேசினார், அவ்வளவுதான். மற்ற எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டாங்க. மாநிலங்களவையில ஏற்கனவே எங்களுக்கு பெரும்பான்மை கிடையாது. ஏற்கனவே இருக்கிறவர்கள் சந்திரபாபு நாயுடுக்கு எதிர்கட்சியா இருக்கு ஜெகன்மோகன் ரெட்டி, இப்ப சந்திரபாபு நாயுடுவே அது ஆதரவு தெரிவிக்க மாட்டாரு. நம்ம ஊர்ல திமுக அதிமுக ரெண்டு எதிர்ப்பு, மற்ற கூட்டணி கட்சி திருமாவளவன் கடுமையா எதிர்த்து பேசியிருக்காரு ஏற்கனவே.
ம்.
இது மாதிரி அனைத்து கட்சிகளும் எதிர்ப்பு தான். இப்ப எந்த அடிப்படையிலையும் நாடாளுமன்றத்துல சிறு பெரும் பிஜேபிக்குள்ளேயே இருக்கிற அந்த 83 மாநிலங்களவை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க.
ம்.
அந்த 83 பேருமே ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. இப்ப ராம்விலாஸ் பாஸ்வான் போன்றவர்கள் இருக்கிறாங்க, சில எஸ்சி கேண்டிடேட் கூட இருப்பாங்க அதுல.
ம்.
அவங்கெல்லாம் எப்படி இதுக்கு இடஒதுக்கீட்டுக்கு எதிராக எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி இன்றைக்கு எழுந்திருக்கிறது.
ம்.
ஆக இந்த பிரச்சனை காங்கிரஸ் எடுத்த இது வந்து நாட்டுல இன்னைக்கு பத்திக்கிட்டு எரியுது. இந்த பற்றி எரியிற நெருப்புல பிஜேபி விழி பிதுங்கி இதில் கருகி போகிற நிலைமையில தான் இன்னைக்கு இருக்கிறாங்க. தொடர்ந்து பார்ப்போம்.
கண்டிப்பாக அதில் தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி.